வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதமான தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாத நண்பர்களுக்கு சூப்பராக அது பொருந்தும். மூல நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனையாவது பாதம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மூல நட்சத்திரத்தில் உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு, முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நீங்கள் பெட்டராக இருக்கிறீங்களா, எவ்வளவோ கிரக நிலைகள் மாறிச்சு அப்படிங்கிற போது உங்களுடைய அற்புதமான எண்ணங்கள், அடுத்தவங்களை வந்து வாழ வைக்கணும், அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த தர்ம சிந்தனை, ஹெல்பிங் மைண்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கா, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல வழக்கம் போல் இந்த பதிவு வந்து கிரகநிலைகள் எப்படி இருக்குது, தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, அதே போல் நிதிநிலை, மாணவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரிய பகவான் ஜூலை 3ஆம் வாரத்தில் ஒரு சின்ன மாற்றம் அப்படிங்கிறது பெறாரு. அதாவது மிதுன வீட்டிலிருந்து சுக வீட்டிற்கு மாற்றம் அடைகிறார். 7, 10க்கு உடைய புதன் பகவான் 8ல் வந்து இருக்கார். 6க்கு உடைய சுக்கிர பகவான் 6ன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கார். மாத இறுதியில் அவர் வந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. செவ்வாய் பகவான் முதல் 3 வாரம் 9 வந்து சிம்மத்தில் இருக்கார். மாத இறுதியில் வந்து 10ஆம் வீடான கன்னிராசிக்குள் வந்து பிரவேசிக்கிறார். ராசிக்கு அதிபதியும் 4க்கு அதிபதியுமான குரு பகவான் மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் தங்குகிறார். 2ஆம் வீடு 3ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ராகு பகவான் கும்பத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 9இல் வந்து சிம்மத்தில் வந்து கேது பகவான் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கிரகநிலைகள் உங்களுக்கு இருக்குது. இது வந்து ஒரு பெட்டரான ஒரு கிரகநிலைன்னு சொல்லலாம். இந்த கிரகநிலைகள் இந்த மாதம் மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, நீங்கள் எதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், எதெல்லாம் நமக்கு நன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு முதல்ல தொழிலை பற்றி பார்க்கும்போது புதன் பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கார். இவர் என்ன செய்ய போகிறாரு, இத்தனை நாள் மற்ற கிரக நிலைகள் செய்யாத அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பாக பிஸ்னஸில் மன அழுத்தத்தை கொடுக்க போகிறாருன்னு சொல்லாங்க. என்னங்க எடுத்ததுமே பிஸ்னஸ்ஸு மன அழுத்தம் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் உள்ளே இருக்குது. பட் நாம் வந்து முதல்லையே வந்து நல்ல விஷயங்கள் நாம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நாம் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது 10ல் இருக்க வேண்டிய புதன் பகவான் 8ல் இருந்து எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறதையுமே தடைகளை உருவாக்குறதுக்குமே ஆஃபீஸில் உயர் அதிகாரியோடு சக பணியாளர்களோடு சண்டையை உருவாக்குவதற்கும் தயாராக மாறிட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம். இவர் எந்த அளவுக்கு தயாராகிறாரு, நம்மளை யார் காப்பாற்ற போகிறான்னு பார்க்கும்போது ஹார்ட் ஒர்க் வந்து பயங்கரமாக இருக்குது இந்த மாதம். கடின உழைப்பால் செய்யக்கூடிய வேலையை வந்து தப்பும் தவறுமாக பண்ணி மறுபடியும் மறுபடியும் திரும்ப செய்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஆஃபீஸில் பணம், ஆஃபீஸ் ஃபைல் இதெல்லாமே கையாளும் போது உங்கள் வசம் இருக்கும்போது ஆஃபீஸ் பணமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும்போது ரொம்பவுமே கவனமாக இருங்க. ஒன்று தொலைகிறதுக்கோ அல்லது உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு யாராச்சும் திருடிட்டு போகிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. மிக கவனமாக எப்போ இருக்க வேணும் அப்படின்னா 3 மற்றும் 4வது வாரத்தில் 8இல் சூரிய பகவானோடு புதன் பகவான் இணைகிறாருங்க. அப்போ வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் ஓவர் டென்ஷன் இந்த வேலையில் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வேலை, வியாபாரம் இதில் எல்லாமே இருக்கும். இதில் வந்து ரெண்டு தாரக மந்திரம் என்ன தெரியுமா? ஸோ வந்து நோ டென்ஷன், பி ஹாப்பி அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வந்து நிறைய வேலை கொடுக்கும்னு நினைக்கிற அந்த ரெண்டு வார்த்தைக்குமே. நீங்கள் வந்து வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் வந்து வாகனத்தை வந்து கவனமாக ஓட்டுவது, அதாவது வாகன பயணம், ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, மெதுவாக செஞ்சாலுமே கவனமாக செய்யுங்க. அவசர அவசரமாக செஞ்சு நீங்கள் 2 டைம் 3 டைம் செய்கிறது, திட்டு வாங்குறது, நஷ்டமாகிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட் இருக்கும். ஓரளவு சிக்கலை தவிர்ப்பதற்கு கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இருந்தால் தப்பிச்சுக்கலாம். சொந்த பிஸ்னஸ்ஸு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலனை வந்து இந்த மாதம் கொடுக்கும். அதில் மேக்சிமம் ஏற்றம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நிலை தடுமாறுற மாதிரி கொஞ்சம் இறக்கம் அப்படிங்கிறதுமே இந்த மாதம் இருக்கும். ராசிக்கு அதிபதி 7ஆம் வீட்டில் இருப்பதால் பெயர் புகழுக்கு களங்கம் அப்படிங்கிறது இல்லை. ஓரளவு வியாபாரம் நல்லாவே இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு இருக்கிற அளவு டென்ஷன் ஓன் பிஸ்னஸில் இல்லை அப்படிங்கிறது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நாம் சொல்லலாம். 10க்கு அதிபதி 8இல் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு என்ன புரியுதுன்னா கவனம், கவனம், கவனம். அதுவும் வந்து அரசாங்க விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு டேக்ஸ் கட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வண்டியில் ஒரு பேப்பர்ஸ் வச்சுக்கிறது, ஒரு இன்சூரன்ஸு அப்படிங்கிறதுல எல்லாமே வந்து மூல நட்சத்திர நண்பர்கள் கவனமாக இருங்க. இந்த டிராஃபிக் போலீஸில் மாட்டி நீங்கள் பெயின் கட்டுறது, சீட் பெல்ட் போடாமல் பெயின் கட்டுறது, ஹெல்மெட் போடாமல் பெயின் கட்டுறது, அல்லது வந்து நீங்கள் இந்த வரி சம்மந்தமாக கட்டாமல் விட்டு அதுக்கு பெயின் கட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன அந்த கட்டம் மாறிச்சு அப்படிங்கும்போது இது நடக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் இது ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கங்க. நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சனி பகவான் வந்து 2க்கு அதிபதி, அவர் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வாகன செலவை வந்து கொடுப்பார். கையில் 4 காசு இருந்துச்சுனாலுமே வண்டிக்கு வந்து ஏதாவது ஒரு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். திடீர்னு எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறதையுமே கொடுப்பார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு லாபாதிபதி அப்படிங்கிறனால அவர் வலுவான நிலையில் இருக்கிறாரு. ஸோ மூல நட்சத்திர நண்பர்களுக்கு வருமானத்திற்கு வந்து குறையோ வருமானத்தில் தடையோ கிடையாது. எங்கேங்க பிரச்சனை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சார்ந்து, அடுத்து வந்து சுப செலவு அல்லது தேவையில்லாத செலவு உங்களுக்கு அப்படிங்கிறதுல தான் அதிகமாக இருக்குதே தவிர வருமானம் குறையுதா அப்படின்னு பார்த்தா வருமானம் குறையல. சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த சம்பளம் தான் ஒரு 40,000 50,000 நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா அது தாண்டியோ குறைஞ்சோ வரப்போகிறதில்ல. ஆனால் அந்த வியாபாரம் செய்கிறவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இந்த கொஞ்சம் இந்த போன மாதத்துக்கு இந்த மாதம் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, கொஞ்சம் ஏற்றமாக இருந்துச்சு, இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல இப்படின்னு நிறையா நம்ம கேட்குறோம் இல்லையா? இது வந்து உங்களுக்கு தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது வியாபாரம் ஓன் பிஸ்னஸ்ஸு சூப்பராக இருக்கும், குறையாது. அதிகமாகலை அப்படின்னாலுமே குறையாது. ஸோ அதுக்கு வந்து குறைவோ தடையோ இல்லை அப்படிங்கிறது இந்த கிரகநிலை சொல்லுது. அதே போல் சேமிப்பு பண்ண முடியாது, வருமானம் நல்லா இருக்குது, அங்கே தான் நாம் வரத்தையெல்லாம் மாற்றி மாற்றி செலவு பண்ணிட்டே இருக்கிறோமே, அப்புறம் எங்கே போய் சேமிக்கிறது? அதனால் வந்து சேமிப்புங்கிறது இருக்காது. வழக்கம் போல் பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருந்து ட்ரை பண்ணுங்கள். இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தான் முடிஞ்சாலும் பண்ண முடியாது, பட் ட்ரை பண்ணுங்கள். புது முதலீடு வேண்டாம், அதை கொஞ்சம் தவிருங்க. அதுவுமே வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னா பெரிய முதலீடு அப்படிங்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவுமே உங்களுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் முடிவு செய்யுங்க. நீங்கள் astrology உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் எதை பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு கோயிலில் குலதெய்வம் கோயிலில் வாக்கு வச்சு கேட்குறது, இது எல்லாமே பண்ணிட்டு பண்ணுறதுங்கிறது இந்த காலகட்டம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். குடும்பம் எப்படிங்க இருக்குன்னு பார்த்தா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற சனி பகவானுடைய நிலை 4ஆம் வீட்டில் இருக்குது. குடும்ப நிம்மதி கொஞ்சம் குறையுங்க. நம்ம வாய் தான் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, நாம் ஏதோ ஒன்று சொல்ல போய் அங்கே ஏதோ ஒன்று நடந்து அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப நிம்மதி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது 4ஆம் வீட்டு சனி பகவான் ரெடியில் இருக்கார். அவர் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் அவர் ஏதோ ஒன்று கொண்டு இழுத்து கொண்டு விட்டுருவார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் அம்மாவோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆஸ்பத்திரி செலவுங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. 8இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் வாழ்க்கை துணையுடன் சண்டை அல்லது வாழ்க்கை துணையினுடைய உடல்நல பாதிப்பை வந்து உருவாக்குவார். நீங்கள் சண்டை நான் போர்டில் நான் வந்து அமைதியாக இருக்கிறேன், அடித்தா கூட ரெண்டு அடி வாங்கிக்குவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலை ஆக மொத்த டென்ஷன் அப்படிங்கிறது அந்த இடத்துல கிரியேட் ஆகும். ஒன்று வந்து மருத்துவ ரீதியாகவோ அல்லது வந்து சண்டை போட்டு மன ரீதியாகவோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவுமே வந்து கண்டிப்பாக நடந்துருமானா நம்ம சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை துணையுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னா பி ஹாப்பி அப்படிங்கிறது இருக்கும். என்றைக்கும் மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த மாதம் எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடிக்கிறதுக்கு சில கிரகங்கள் ரெடியில் இருக்குது. அப்படிங்கிறனால நாம் ரொம்பவுமே இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்துட்டு அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். பட் நிம்மதியான விஷயம்னு சொல்லி ஒன்று இருக்குது. ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 7இலிருந்து கர்ணனுக்கு ஒரு கவச குண்டலம் போல மூல நட்சத்திர நண்பர்களை ஜூலை மாதத்தில் காப்பாற்றுறதுக்கு பெரிய அளவில் முயற்சி பண்ணுவார். எவ்வளவு சிக்கல்கள் சூழ்நிலைகள் வந்தாலுமே உங்களை காப்பாற்ற குரு பகவான் தயாராகிட்டார். பெரிய ஒரு கையில் ஒரு கேடயத்தை வச்சுட்டு ஒரு போர்க்களத்தில் நிற்பது போல் உங்களை காப்பாற்ற தயாராகிவிட்டார் அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லை. ஸோ குரு பகவானுக்கு ஒரு மரியாதையை செலுத்திடுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லாமல் அவசரம் இல்லாமல் அமைதியாக பொறுமையாக யோசித்து முடிவெடுத்தால் பெரிய சிக்கல் வந்து குடும்பத்தில் இல்லை, பிஸ்னஸில் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இங்கே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க பிரச்சனை நடக்குது. அரைங்குறையுமாக யோசிச்சுட்டு அரைங்குறையுமாக நினச்சிட்டு இது வந்துட்டு நம்ம பண்ணுறதுனால தான் பெரிய பிரச்சனைகள் வந்து இங்கே உருவாகுது. அதனால் என்ன செய்கிறீங்கன்னா பொறுமையாக இருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய ஒரு advisor, legal advisor, family members இவங்கள்ட்டெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கிறது மூல நட்சத்திரத்திற்கு ஜூலை மாதத்தை மேன்மையை கொடுக்கும் மாதமாக இருக்குது. வருமானம் நல்லா இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் எங்கே இருக்குது? வேறு பக்கம் இருந்து வருது. அதனால் அந்த வேறு பக்கம் இருந்து வரத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத நாம் யோசிக்கணும்.
மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 9ல் கேது பகவான் இருக்கார். படிப்பில் மந்தத்தன்மை, ஆர்வமின்மை இதெல்லாமே உருவாகும். கவனம் சிதறுவதற்கு காரணம் இருக்குது. வீட்டில் அப்பா அம்மா சண்டை பிடிச்சிட்டாங்க, என்னால் படிக்க முடியல, அதே நேரத்தில் வந்து இது மாதிரி ஃபீஸ் கட்ட முடியல, எனக்கு நினச்ச காலேஜ் கிடைக்கல, நினச்ச படிப்பில் வந்து மார்க் கிடைக்கல, ஏதாவது ஒரு காரணம். நல்லா தான் படிப்பு வரும், எதையாவது ஒரு காரணம் சொல்கிறது இல்லைன்னு சொன்னால் சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிவிட்டு படிக்காமல் தெரிஞ்சுட்டு இருக்கிறது அப்படியே அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து அந்த 9ல் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து அந்த நிலையை வந்து உருவாக்குவார். ஆனாலுமே இதில் என்னென்னா முக்கியமாக குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கேது பகவான் சாதகம் இல்லைன்னா கூட குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். அப்போ குரு பகவான் சாதகமாக இருக்கிறாருன்னு என்ன செய்யணுங்க? இங்கே வந்து அட்வைஸு கேட்டுக்கணும். அப்பா அம்மா சொல்கிறத, ஆசிரியர்கள் சொல்கிறத, உங்கள் நண்பர்கள் சொல்லுவாங்க, உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொல்லுவாங்க. நீ எல்லாம் எனக்கு சொல்கிறதா அப்படின்னு இருக்கக்கூடாது. யார் அறிவுரை சொன்னாலுமே அதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ஞ்சால், நீங்கள் அந்த முதல்ல சொன்ன அந்த 9ல் கேது இருக்கிறாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவர் ஒன்றும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ அட்வைஸை ஏற்றுக்குங்க. அட்வைஸில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உங்கள் அப்பா அம்மாட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா வரக்கூடிய தீமைகள் முழுசுமே நன்மையாக மாறிடும். சூப்பராக இருக்கும் இல்லையா லைஃபு, அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் மாணவர்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் தொடர்பான தொந்தரவுகள், ஸ்கின்னில் அலர்ஜி, யூரினரி இன்ஃபெக்ஷனு, சின்னதாக போகும்போது உளுந்துட்டோம், அடிபடுது, இடிச்சிட்டோம், இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு காயம் வரத்துக்கு, ரத்தம் வரத்துக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ வண்டி வாகனத்தில் வந்து கவனமாக போங்க. அதே போல் 6க்கு அதிபதி 6ல் இருக்கக்கூடிய இந்த மாதம் பழைய நோய்கள், பழைய நலக்குறைகள் மீண்டும் தலை தூக்கி உங்களை தொந்தரவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன செய்கிறீங்கன்னா உணவில், ஓய்வில், தூக்கத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் செய்யக்கூடிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம கையில் இருக்கிற பணம் இல்லை, நம்முடைய உடம்பு தான். ஸோ நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் பெரிய பெரிய வெற்றிகளை சந்திக்க முடியும், சாதிக்க முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும்னு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த சுவரை வந்து நல்லா பார்த்துக்குங்க. நாம் நிறைய சித்திரங்கள் வரையலாம். ஸோ நண்பர்களே, அடுத்து இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, உங்களுடைய மன அமைதி தியானத்தோடு ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்யுங்க. அதே போல் தினமுமே மறக்காமல் விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யுங்க. போகிற வழி வர வழியில் கண்டிப்பாக கோயில் இருக்கும். ஒரு விநாயகர் பெருமான் வழிபாட்டை மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது தர்மம் செய்யுங்க. உணவு தர்மம் பண்ணுங்கள், உடை தர்மம் பண்ணுங்கள், மாத்திரம் மருந்து தர்மம் பண்ணுங்கள், பிரதிபலன் எதிர்பார்க்காம தர்மம் பண்ணுங்கள். என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குதுன்னா 1 ரூபா செலவு பண்ணுங்கள், 100 ரூபா இருந்தால் ஒரு 10 ரூபா செலவு பண்ணுங்கள். ஸோ இதை நான் கட்டாயப்படுத்தலைனாலுமே இந்த தர்மம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தலை காக்கும். அதே நேரத்தில் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலையை கூட நமக்கு சாதகமாக மாற்றுங்கனால இந்த தர்மம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க.
பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் மன அமைதிக்கான தியானம் அப்படிங்கிறது தினம் காலைல ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் மன அமைதி தியானம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் இதெல்லாமே வந்து சரியாகிறதுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இது வந்து மூல நட்சத்திரத்திற்கான ஒரு பொது பலனாக இருந்தாலுமே, கோச்சார பலனாக இருந்தாலுமே, எவ்வளோ தான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே, லைஃப்பில் பிஸ்னஸில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறேன்னா என்ன செய்யணுங்க, நம்முடைய சுய ஜாதகத்தை நம்ம அஸ்ட்ராலஜிட்ட கொடுத்து அதை செக் பண்ணிவிட்டு இதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு அட்வைஸ் கேட்டு பண்ணும்போது நம்ம வந்து இன்னுமே சிறப்பான ஒரு பலனை, இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நமக்கு செய்யக்கூடிய கெடுதல்களிலிருந்து மீண்டு ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு வர்றதுக்கு இது வந்து உபயோகமாக இருக்கும். அப்படிங்கிறனால நீ சொல்லி நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு அடுத்தவங்க சொல்கிற அட்வைஸையும் ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்க்கையை வந்து வாழும்போது ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு நாம் கண்டிப்பாக உயர முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த ஜூலை மாதத்தை ஒரு பாசிட்டிவான மாதமாக கொண்டு போகிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை வந்து மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனாவது பாதம், என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.